Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரோட்டுக்கடை செய்யல ஒரு ஆனியன் மசாலா பூரிக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? ஒரு கடாயை வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 பச்சை மிளகா பெரிய சைஸாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஆனியன் மசாலாவுக்கு ஆனியன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4லேருந்து 5 ஆனியனை எடுத்து இந்த மாதிரி பெரிய சைஸ் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்புலாம் நம்ம அதிகமாக போடும்போது இது சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 4 பல்ல அளவுக்கு பூண்டு எடுத்து தட்டி அதையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனியன் வந்து ரொம்ப கோல்டன் ஃப்ரைலாம் வரணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பழம் அளவுக்கு வதங்கினாவே போதும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் இது கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் இது கூடவே வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இல்லைனா 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 to 8 minutes cook பண்ணுங்க மூடி போட்டு. இப்போது இதை நம்ம ஓப்பன் பண்ணி இந்த மசாலா வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இது கொஞ்சம் திக்காக வர்றதுக்காக நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை இந்த மாதிரி கட்டி இல்லாமல் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கடலை மாவை சேர்க்கும் போது நமக்கு இந்த மசாலா வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். திரும்பவும் இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு குக் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு தண்ணியெல்லாம் வற்றி ஒரு மாதிரி மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இது கூட கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே உருளைக்கிழங்கு தான் செஞ்சு சாப்பிடுவோம். டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ரோட்டு கடை ஸ்டைலில் இந்த ஆனியன் மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Next வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.